I am not asking whether there is God. I want to know whether other than living beings, is there any other force in this universe? Is there only other force in this universe which is omnipresent and omniscient? Is there any divine consciousness? இப்போ இதைத்தான் வந்து என்னன்னு சொல்லி சொன்னால் காஸ்மிக் மைண்டுன்னு சொல்கிறோம். இப்போ நமக்கு வந்து ஒரு இண்டிவிஜுவல் மைண்டு வந்து காஸ்மிக் மைண்ட்லேருந்து வந்திருக்கு, அதனுடைய ஒரு சின்ன பகுதி. அந்த காஸ்மிக் மைண்டுங்கிறது வேறு, அந்த பிரம்மங்க ஆன்மா பிரம்மங்கிறது வேறு. அது வந்து பிரம்மம் ஆன்மாங்கிறது அதுக்குடைய பேஸ். அது அதிலிருந்து இப்போ நமக்கு ஒரு இண்டிவிஜுவல் மைண்டு நம்ம எப்படி இதாகுதோ அதே மாதிரி யூனிவர்சல் மைண்டுன்னு சொல்லி ஒரு மைண்ட் இருக்குது. அதை தான் ஈஸ்வரன்னு சொல்லி சொல்கிறோம். அதில் சில நிறைய சக்திகள் மிகுந்த ஒரு அம்சமாக சொல்கிறோம். இப்போ நமக்கு என்னன்னு சொல்லி சொன்னால், இப்போ நம்ம அந்த மைண்டு இந்த மைண்டையும் நம்ம ஒன்றும் போட்டு ரெண்டையும் போட்டு கம்பேர் பண்ணி இது பண்ணியெல்லாம் குழப்பம்லாம் பண்ண வேண்டியதில்லை. இப்போ நமக்கு வந்து இண்டிவிஜுவல் மைண்டை பொறுத்தளவில் நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னால், இங்கே வந்து ஞானமும் லிபரேஷன் தான் நமக்கு முக்கியமானது. அந்த யூனிவர்சல் மைண்டெல்லாம் போய் நம்ம ஒன்றும் அதை தொந்தரவு பண்ண வேண்டியதில்லை. அது அது வேலையை பார்க்கும், நம்ம நம்ம வேலையை பார்க்கணும், அவ்வளோதான். அதனுடைய வேலையை நம்ம பார்க்குறது தான் என்னென்னு சொன்னால், சில கிரியா யோகா அந்த மாதிரிலாம் பண்ணி நம்ம சில சக்திகளெல்லாம் அடையிறதுங்கிறது. இது நல்ல பயிற்சி முயற்சிகள்லாம் பண்ணிங்கன்னு சொன்னால் அந்த யூனிவர்சல் மைண்டில் உள்ள சில பகுதிகள் வந்து உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகிரும். அப்போ அது நமக்கு தேவையில்லாத உபாதைகளை தான் கொடுக்கும். இப்போ நமக்கு வந்து நமக்கு இண்டிவிஜுவல் மைண்டே நமக்கு போதும். இதில் வந்து யூனிவர்சல் மைண்டோட இன்ஃப்ளூயன்ஸ் நமக்கு ஏற்பட ஏற்பட தேவையில்லாத பிரச்சனைகள் நமக்கு கிரியேட் ஆகும். இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், ஈஸ்வரன்ட்டு சொல்கிறது வந்து அது அந்த யூனிவர்சல் மைண்டு. அந்த ஈஸ்வரனுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் சொல்கிறான்னு சொன்னால், பஞ்சகிருத்தியங்கள் பண்ணக்கூடிய ஒரு ஆற்றல் உடையதை வந்து ஈஸ்வர அம்சம்னு சொல்லி சொல்கிறது. படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல்னு சொல்லி என்னெல்லாம் அஞ்சு விதமான ஒரு ஆற்றலை சொல்கிறது. நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கிடலாம், படைக்க முடியும், அழைக்க முடியும், ஆக்க முடியும், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். இப்போ இதே மாதிரி நீங்கள் முயற்சி பண்ணினீங்கன்னு சொன்னால் அதே மாதிரி ஆற்றலை நீங்களும் கூட அடையலாம். அதுக்காக முயற்சி பண்ணணும், பண்ணினீங்கன்னா அந்த ஆற்றல் அடையலாம். சப்போஸ் இப்போ உங்களுக்கு அந்த ஆற்றல் கிடைச்சதுன்னு வச்சுக்கிடுங்க, என்ன வேணாலும் பண்ணக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு கிடைச்சதுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? என்ன வேணாலும் பண்ணிடுவீங்களா? உண்மையிலே வந்து அந்த எல்லா விதமான சர்வசக்தி மிக்க ஒரு ஆற்றல் மிக்க ஒரு ஈஸ்வரனாக இருந்தான்னு சொல்லி சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா எல்லாருக்கும் முழு சுதந்திரம் கொடுப்பீங்க. எல்லாரும் சம வாய்ப்பு கொடுத்து எல்லாருமே நீங்களாக உங்கள் இஷ்டப்படி நீங்களாக நல்லதை செஞ்சு நல்லதாக வாழுங்கன்னு சொல்லி எல்லாருக்கும் சம வாய்ப்பு தான் கொடுப்பீங்களே ஒழிய, நீ இப்படி போ இப்படி போன்னு சொல்லி எல்லாத்தையும் ரெகுலேட் பண்ணுற வேலையை எடுக்க மாட்டீங்க.
அப்போ ஒரு சுதந்திரம் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையாக தான் நீங்கள் வந்து அந்த சர்வ சக்தி உள்ள ஒரு ஆற்றல் மிக்க இது என்னன்னு சொல்லிச்சுன்னா அந்த மாதிரி தான். அதனால தான் சொல்லி சொன்னால் இந்த ஈஸ்வரனுக்கு வந்து கர்ம பல தாதானி தான் சொல்கிறது. அவங்கவுங்களுக்கு சுதந்திரமாக கர்மாவை ஏர்ன் பண்ணக்கூடிய ஆற்றல் எல்லாருக்குமே இருக்குது. அந்த கர்மாவுக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய வாழ்க்கையை அமைச்சுக்கிடக்கூடிய சுதந்திரம் எல்லாருக்குமே இருக்குது. அப்போ நல்ல கர்மா பண்ணி நல்ல வாழ்க்கையை அமைச்சுக்கிடுறதுக்கு எல்லாருக்குமே சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த கர்மாவை நிர்வாகம் பண்ணுற வேலையை மட்டும்தான் ஈஸ்வரன் எடுத்துக்கிறது ஒழிய அவராக இஷ்டப்படி என்னெல்லாமோ இப்போ வந்து கலாட்டா பண்ணுற வேலை கிடையாது. இப்போ இதே மாதிரி என்னன்னு சொல்லி சொன்னால் நாமும் வந்து இந்த மாதிரி இந்த முடிஞ்சதுன்னு சொன்னால் அந்த ஈஸ்வரன் அளவுக்கு நம்ம அந்த சக்தி அடைஞ்சால் பரவாயில்ல. ஈஸ்வரன் அளவுக்கு சக்தி அடைஞ்சோன்னு சொன்னால் என்ன பண்ணணும்னு சொன்னால் நம்ம ஈஸ்வரன் மாதிரியே தான் செயல்படுவோம். எல்லாருக்கும் முழு சுதந்திரம் கொடுத்து எல்லாரையும் அவங்கவுங்க கர்மாவும் அவங்கவுங்க செய்யுங்கன்னு சொல்லி எல்லாருக்கும் சுதந்திரம் கொடுத்தோம். சொல்லப்போனான்னு சொன்னால் நமக்கு அங்கே வேலையே கிடையாது. கொஞ்சம் அறகுறையாக சிலவங்க வந்து என்னென்னு சொல்லி சொன்னால் சில சக்திகள் அடைகிறதுங்கிறதெல்லாம், அதாவது நம்ம தாண்டினா முழு கிணறையும் தாண்டணும், முழு கிணறையும் தாண்டினா ஈஸ்வரன், அறக்கிணறு தாண்டுறவங்களுக்கு பேர் தான் சாத்தான்னு சொல்கிறது. சில சக்திகள் கிடைக்கும். அந்த சக்திகளை வந்து நாம் என்ன பண்ணணும்னா மிஸ்யூஸ் பண்ண வேண்டிய நிலைமை வந்துடும். அது வந்து அதுக்கு யாரை நோக்கி பிரயோகம் பண்ணாலும் அவங்களுக்கும் கெடுதல், பிரயோகம் பண்ணுற நமக்கும் கெடுதல். அதனால் அந்த இதெல்லாமே வேண்டியதில்லை. அதனால் நமக்கு வந்து அந்த ஈஸ்வரன் லெவலுக்கு போகணுங்கிற மேட்டரே கிடையாது. நாம் ஒரு ஜீவனாக இருந்து நம்ம ஞானமும் லிபரேஷன் அடைகிறது தான் நமக்கு இருக்கிறதுலே சிறந்தது. அதைத்தான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதை நம்ம செஞ்சுக்கிட்டு இருந்தால் போதும்.